ஜெயலலிதாவை அதிரடியாக புகழ்ந்த அண்ணாமலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தயாராகும் பாரதிய ஜனதா கட்சி. அதிர்ச்சியில் எடப்பாடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பெரிய சக்தியாக வருமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நேற்று அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டிருக்கார். ஜெயலலிதா மிக தீவிரமாக இந்து மதத்தை பின்பற்றிய ஹிந்துத்துவவாதி, அவரின் விஷயங்கள் பாஜக செய்யுன்ற மாதிரி சொல்லியிருக்கார். அதன் அர்த்தம் உண்மையிலே அதிமுகவுக்கு ஒரே மாதிரி ஓட்டு கிடையாது. எம்ஜிஆர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வாக்குகள் எப்படி இருக்கும்னா, எம்ஜிஆர் வந்து அன்பயஸ்டாக இருந்தார். யார் வேணாலும் அவர்கிட்ட போய் நிற்கலாம், எந்த சமுதாயம் அதெல்லாம் பார்க்காம இருந்தார். அவருக்கு பேசிக்கலாக மலையாளி நாயர்னுவாங்க இல்லையா. ஜெயலலிதா ஸ்ரீரங்கத்தை பூர்வீகமாக கொண்ட மைசூரை சார்ந்த ஐயங்கார். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிந்து மதத்தில் தீவிரமாக இருந்தாங்க. ஆனால் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் அவங்களுக்கு இருந்த ஓட் பேங்க் வேறு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்தது வேறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு அவங்ககிட்ட இருந்த ஓட் பேங்க் வேறு. ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு சமயத்தில் அவங்ககிட்ட இருந்த ஓட் பேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெட்ரோஜீனியஸ், மூணு வித ஓட் பேங்க். ஒன்று வந்து ஹிந்துத்துவ ஓட்டுக்கள். ஏன்னா அவங்களே தான் கே சொன்னாங்க, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்கே கட்ட முடியும்லாம் கேட்டவங்க. அதனால் அவங்களுக்கு என்ன இருக்கும், உயர் ஜாதி வகுப்பினர் ஓசி, அப்புறம் உயர் ஜாதி வகுப்பினராக நினைக்கக்கூடிய நிறைய வன்னியர் கவுண்டர்கள் போன்றவர்கள் வாக்குகள்லாம் அவங்களுக்கு இருந்தது. அப்புறம் இஸ்லாமியர்கள் வாக்குகள், கிறிஸ்தவர்கள் வாக்குகள் பெறுவதற்கு என்ன பண்ணாங்க ஜெயலலிதா, பிஜேபி தீவிரமாக இருந்து எதிர்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்லாம் கேட்டாங்க. ஆனால் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகிட்ட பிறகு, ஜெயலலிதா கிட்ட வந்துட்ட பிறகு ஜவஹர் இல்லை, அப்போ எம்எல்ஏ இருந்தவர்கள்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். சில சேதாரம் வந்தது. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் படாத பாடுபட்டு ஜெயித்தாங்க. அது வேறு. அந்த மாதிரி இருக்கும்போது அதிமுகவில் எந்த மாதிரி ஓட்டு கடைசியாக ஜெயலலிதா தொடர்ச்சியாக ஜெயித்த எலெக்ஷனில் இருந்ததுன்னா, ஹிந்துக்கள் என்ற எண்ணம் கொண்ட உயர் ஜாதி வகுப்பினர் மற்றும் அந்த மாதிரி எண்ணங்கள் கொண்டவர்கள் வாக்குகள், அப்புறம் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வாக்குகள், அவங்களுடைய ஆன்டி மோடி ஸ்டாண்ட், அப்புறம் தமிழ் உணர்வாளர்கள் வாக்குகள், ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடைபெற்ற இலங்கை இனப்படுகொலை, இது போன்ற பலவித வாக்குகள் இருந்தது. ஆனால் எடப்பாடி தலைமையில் அது இல்லை. ஏன்னா ஜெயலலிதா பேசிக்கலாக பிராமின் என்பதால் கேஸ்ட் நியூட்ராலிட்டி, அவர்கள் ஒரு ஸ்ட்ராங் உமனாக இருந்ததுனால பெண்கள் வாக்குகள் பெருமளவில் அவர்களுக்கு விழுந்தது. ஆனால் அந்த மாதிரிலாம் எடப்பாடிக்கு இல்லை. இப்போ தமிழர்கள் வாக்குகள், தமிழர் எண்ணம் கொண்ட வாக்குகளை சீமான் ஒரு பக்கம் பறிச்சுன்னு ஓடுறாரு கொஞ்சம் வளரணும்னு. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, ஏடிஎம்கேல இருக்க ஹிந்து எண்ணத்தை கொண்ட வாக்குகளை பெற விரும்புகிறார். உதாரணத்துக்கு ஏடிஎம்கேல நூறு ஓட்டு விழுந்ததுன்னா ஏடிஎம்கேக்கு ஜெயலலிதா இருக்கும்போது முப்பத்தி மூன்று சதவீத சதவீத வாக்குகள், நூற்றுக்கு முப்பத்தி மூணு வாக்குகள் ஹிந்து உணர்வாளர்கள் வாக்குகள்.
அதெல்லாம் யாருக்கு போயிருக்கணும்? பிஜேபிக்கு போயிருக்கணும். ஆனால் தமிழகத்தில் திமுக வெர்சஸ் அதிமுகன்றதுனால பிஜேபிக்கு போகல. இப்போ அதை கேப்சர் பண்ணுறதுக்கு அண்ணாமலை தெளிவாக இருக்கார். அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் யார்? பிராமணர்கள், செட்டியார் போன்ற வகுப்பினர், உயர் ஜாதி வகுப்பினர். அதுக்கடுத்து கவுண்டர், வன்னியர், யாதவரில் கூட நிறைய பேருக்கு அந்த எண்ணம் உண்டு. தமிழகத்தில் அது சிறப்பாகவே இருக்குது. மோடியுடைய ஆட்சியில் பத்து வருஷத்து அது மிக சிறப்பாக எல்லா இடத்துலையும் வளர்ந்துருக்கு. அதை கேப்சர் பண்ண பார்க்குறாரு. அந்த மாதிரி செய்தால் பிஜேபியுடைய ஓட் பேங்க் இப்போ இப்போ பத்து பர்சன்ட் வாங்க வாங்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். எட்டு டு பத்து பர்சன்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அண்ணாமலை இப்பயே இந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது I think B J P will get twenty percent votes in twenty twenty six. அதற்கான வேலைகளை அண்ணாமலை இப்பயே செய்கிறாரு. இது எடப்பாடிக்கு கடும் அதிர்ச்சி தரும். ஏன்னா இவர் சிறுபான்மை மக்கள் வாக்குகள் பிஜேபி கூட இருந்தால் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வராதுன்னு சொல்லி தான் பிஜேபி விட்டு வெளியில் போனார். அவர் சிறுபான்மை காவலன்லாம் பட்டம் சூட்டின்னு என்னென்னோ செய்தார். அப்படி இருக்கும்போது அடிப்படை வாக்குகளே இவருக்கு அண்ணாமலை கவர பார்க்கறது அதிமுகவிற்கு பெரிய தலைவலி தான். நன்றி, வணக்கம்.